திருச்சிற்றம்பலம். பற்றது பற்றின் பரமனை பற்றுமின் முற்றது எல்லா முதல்வன் அருள் பெறில் கிற்ற விறகின் கிளரொளிவானவர் கற்றவர் பேரின்பம் உற்று நின்றாரே. உயிர்களுக்கு பற்று என்பது இயல்பான ஒன்று. எதையோ ஒன்றை பற்றி கொண்டே இருக்கும். செம்பில் இருக்கும் களிம்பை எத்தனை முறைதான் விளக்கி வைத்தாலும் செம்பில் மீண்டும் மீண்டும் களிம்பு படிவதைப் போல பற்றை விட முடியாது, பற்றுவதையும் விட முடியாது. என்ன செய்வது? இங்கே திருமூலர் வழிகாட்டுகிறார். எப்படியோ ஏதோ ஒன்றின் மீது பற்றை வைக்கத்தான் போகிறீர்கள். அதை ஏன் உயிர்களுக்கு உண்மையான பற்றுக்கோடாக விளங்கும் இறைவன் மீது வைக்கக்கூடாது? அவனை பற்றி கொள்ளக்கூடாது. பற்றது பற்றின் பரமனை பற்றுமின். பற்ற வேண்டும் என்று நினைத்தால் இறைவனை உறுதியாக பற்றி கொள்ளுங்கள். முதல்வன் அருள் பெறில் முற்றது எல்லா. அவன் அருளை பெற்றுவிட்டால் சூழ் வினைகள் சுவடில்லாமல் போய்விடும், வினைகள் முடிவு பெறும். கிற்ற விறகின் கிளரொளி வானவர் கற்றவர் பேரின்பம் உற்று நின்றாரே. இதை கற்றுணர்ந்த சித்திகளில் வல்ல தவத்தில் சிறந்த தவக்கனலால் ஒளிவீசி திகழும் வானவர் முடிவில்லா பேரின்பத்தை பெற்று பெருநிலையை அடைந்தார்கள் என்று பாடுகிறார். அன்பே சிவம், அடியார்க்கு அடியேன்.